அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு மரணம். மரணத்தை பற்றி தான் நம்ம இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் புகழ்கிறோம், அவனிடம் நாம் உதவியும் தேடுகிறோம். அவன் யாரை நேர்வழியில் செலுத்துகிறானோ அவரை வழி கெடுப்பவர் யாரும் இல்லை. அவன் யாரை வழி கெடுத்தானோ அவரை நேர்வழி செலுத்துபவர் யாரும் இல்லை. நிச்சயமாக வணக்கத்துக்குரிய இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு இணையும் இல்லை. நிச்சயமாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தூதரும் ஆவார்கள் என்று சாட்சி கூறுகிறோம். இன்று நம்ம மரணத்தை பற்றி பார்க்க போகிறதுனால பேச்சுகளில் சிறந்தது அல்லாஹ்வின் வேதமாகும், வழிமுறையில் சிறந்தது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிமுறையாகும். காரியங்களில் மிக கெட்டவை மார்க்கத்தில் புதிதாக சேர்க்கப்பட்டவை ஆகும். ஒவ்வொரு அனாச்சாரமும் வழிகேடே. சரி, போயிடலாமா? மதிப்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்? மரணம். நம்ம எங்கிருந்த போதிலும் மரணம் உங்களை அடைந்தே தீரும். அது மிக பலமான உயர்ந்த கோட்டை கொத்தளத்தின் மீது நீங்கள் இருந்த போதிலும் சரியே என்று அல் குர்ஆனுடைய வசனம் நாலாவது அத்தியாயம் எழுபத்தி எட்டாவது வசனம் நமக்கு என்ன செய்யுது, நினைவு படுத்துது. அப்போது நம்ம நினைக்கக்கூடிய ஒரு முக்கியமான காரியங்களில் ஒன்று, ஒவ்வொருவரும் தன்னுடைய மரணத்தை பற்றி அதுக்காக நம்ம என்ன செய்து வச்சிருக்கோம், நம்முடைய கபருக்கு என்ன தேடி வச்சிருக்கோம், என்னுடைய கபரு விசாலமாவதற்கும் நம்முடைய கபர் ஒளி நிறைந்ததாக ஆவதற்கும் சொர்க்கத்துடைய இன்பங்கள் நிறைந்ததாக ஆவதற்கும் நம்ம என்ன செஞ்சு வச்சிருக்கோம். அதற்கு முன்னாடி நம்முடைய சக்கராத்து இலகுவாக ஆகுவதற்கு நம்ம என்ன தேடி வச்சிருக்கோம், மரண நேரத்தில் அல்லாஹ்வுடைய நினைவு வருவதற்கு நம்ம என்ன தேடி வச்சிருக்கோம் அப்படிங்கிறத என்ன செய்யணும், கட்டாயம் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இது எல்லாமே ஒவ்வொரு நாளும் நம்ம சிந்திக்க வேண்டியதாக இருக்குது. இதற்காக அல்லாஹ்விடத்தில் நம்ம என்ன செய்யணும், அதிகமாக துவா செய்ய வேண்டிய காரியமாக இது இருக்குது. ஆனால் நம்ம எத்தகைய மறதியில் இருக்கிறோம்? இந்த மரணத்தை நம்ம மறந்தாலும் இந்த மரணம் நம்ம என்ன செய்யாது, மறக்கவே மறக்காது. நம்ம மறந்துடுவோம். நம்முடைய தந்தையை அடக்கம் செய்த அந்த நேரத்தில் மரணத்தை மறந்துடுறோம். தாயை அடக்கம் செஞ்சுட்டு மரணத்தை என்ன செய்கிறோம், மட மறந்துடுறோம். அந்த டைமில் நமக்கு ஞாபகம் இருக்கும், அதுக்கப்புறம் என்ன செஞ்சுருவோம், மறந்துடுவோம். அப்புறம் மனைவியை அடக்கம் செஞ்சுட்டு மறந்துடுவோம், பிள்ளைகளை அடக்கம் செஞ்சுட்டு மறந்துடுவோம்.
இப்படியா நம்ம என்ன செஞ்சிட்ருக்கோம்? மரணத்தை அந்த நேரத்தில் மட்டும்தான் நினைவு கூறுறோமே தவிர மற்ற டைமில் எல்லாமே என்ன செஞ்சிடறோம், நம்ம மரணத்தை மறந்துட்டு இந்த இம்மை உலகத்தில் மூழ்கி போய் நம்ம என்ன செய்கிறோம், இருக்கிறோம். இப்படியா நம்முடைய உறவுகளை, நம்முடைய நண்பர்களை எல்லாத்தையுமே என்ன செஞ்சிட்ருக்கோம், ஒவ்வொரு நாளும் அடக்கம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் அடக்கம் செஞ்ச அதே இடத்துல நம்மள பலருக்கு மரணத்தோட மறதி வந்து விடுது. ஏன்னா அவருக்கு தான் மரணித்து அவர் மரணித்து விட்டார், தனக்கு மரணமே இல்லை அப்படிங்கிற போன்ற ஒரு மனநிலையில நம்ம என்ன செய்கிறோம், அந்த இடத்துல இருந்து திரும்பி வந்துடுற நிலமையில தான் நம்ம பலரும் இருக்கோம், சிலரும் கூட இருக்கலாம். மறதி இருக்கத்தான் செய்யும். ஆனால் மறதியிலே மிகவும் மோசமான மறதி என்ன தெரியுமா? மர்ம் மறுமையையே மறப்பது தான். சக்கராத்தை மறப்பது, மௌத்தை மறப்பது, கப்ரை மறப்பது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸை கவனிங்க நல்லா. மறுமையின் அடையாளங்களில் ஒன்று திடீர்னு மரணங்கள் அதிகமாகிவிடும். இதை வந்து அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க தப்ரானி என்ற நூலில் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டாவது ஹதீஸா என்ன செய்யுது, இடம்பெறுது. அப்போது நம்ம என்ன செய்கிறோம், இப்போம்லாம் திடீர் மரணங்களை நம்ம நிறைய பார்க்குறோம். அவர் என்னப்பா இறந்துட்டாரு, நல்லா தானப்பா இருந்தார், அவருக்கா ஹார்ட் அட்டாக்கு, நான் இப்போ கூட பேசிட்டு தானப்பா போனார், அவருக்கு என்னப்பா ஹார்ட் அட்டாக்கு, அப்படி திடீர் மரணங்களை நம்ம என்ன செய்கிறோம், நிறைய பார்க்குறோம். அப்போது அல்லாஹ்வின் அடியார்களே, மறுமை நாளுடைய அடையாளத்தை குறித்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து என்னென்ன சிறிய அடையாளங்கள் கூறினார்களோ அவற்றில் பெரும்பாலான அடையாளங்களை நம்ம இன்னைக்கு நம்ம முன்னாடி, நம்ம கண்ணு முன்னாடி நடந்துட்டு இன்னும் சில பெரிய அடையாளங்கள் அடையாளங்களை தவிர, அதாவது மறுமை மிக சபீ சமீபமாக ஆகிவிட்டது என்பதற்கான அடையாளங்களில் ஒன்று தான் திடீர் மரணங்கள் அதிகமாகிவிடும். அப்போது வெளிப்படையாக பரவலாகவும் என்ன செய்யும், ஆயிடும். நேற்று வர நம்மோட உணவருந்தி கொண்டிருந்தவங்க, பேசியவங்க, பழகியவங்க இன்னும் இன்னைக்கு சந்தூக்குள்ள போகிறத நம்ம என்ன செய்கிறோம், பார்க்குறோம். அவரை சுமந்து செல்றவராகவும் நாம் இருக்கிறோம். சில தினங்களிலே அவரை சுமக்கப்படுவதையும் நம்ம என்ன செய்கிறோம், பார்க்குறோம். இப்படியா மரணத்தை சுற்றி சுற்றி நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் மரணத்தை மறந்தவர்களாகவும் என்ன செய்கிறோம், இருக்கிறோம். அதுக்காக என்ன தயாரிப்பு செஞ்சு வச்சுருக்கிறோம், நம்முடைய அமல்களை என்ன சீர்திருத்தி செஞ்சுருக்கோம், பாவங்களை விட்டு விலகி இருக்கிறோமா, செய்கிற பாவங்களுக்காக தௌபா செய்கிறோமா, இப்படி ஒவ்வொருவரும் தன்னைத்தானே என்ன செஞ்சுக்கணும், விசாரிச்சுக்கணும்.
இதை பற்றி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு அவர்களுடைய வாழ் வாழ்க்கை வரலாற்றில் ஒரு அறிவிப்பு வருது பாருங்க. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வணக்க வழிபாடுகளுக்காக யாரையும் தொந்தரவு செய்து விடாமல் வணக்க வழிபாட்டில் மிக கவனத்தோடு அந்த திக்ரிலே தொழுகிலேயே மூழ்கி இருப்பார்கள். திடீரென ஒரு மனிதர் வருகிறார். அப்போது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கிறார்கள், நீங்கள் யார் என்று. அவர் கூறுகிறார், நான் தான் மலக்குல் மவுத் அப்படின்னு சொல்றார். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திகைத்து நிற்கிறார்கள். மலக்குல் மவுத் சொல்கிறார்கள், மன்னர்களே, நான் பயப்பட மாட்டேன். அவர்களின் அரண்மனை என்னை தடுத்து நிறுத்தாது. நான் யாரிடமும் லஞ்சம் வாங்க மாட்டேன். யார் சொல்றா? மலக்குல் மௌத்து சொல்றாரு. நல்லா கேட்டுக்கங்க. அப்போ தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றாங்க, அப்படி என்றால் நீங்கள் மலக்குல் மௌத்தாகத்தான் இருக்க வேண்டும் என்று. அப்புறம் ஒவ்வொரு வார்த்தையும் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தர்தீப் செய்து வைக்கிறார்கள். மக்களை சந்தித்து நற்செய்தி கூறுவதற்காக, ஆட்சி அதிகாரங்களை நிர்வகிப்பதற்காக, குடும்பத்திற்காக, பிறகு அல்லாவை வணங்குவதற்காக முற்றிலும் வணக்க வழிபாட்டை தவிர வேறு எதையும் அந்த நாளில் செய்ய மாட்டார்கள். அல்லாஹு தாலா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இபாதத்துக்களை போற்றி புகழ்ந்து அல் குர்ஆனிலேயே நமக்கு நினைவூட்டுகிறான். தாவூதுக்கும் சுலைமானை நாம் மகனாக அருள் புரிந்தோம், தந்தருள் புரிந்தோம். அவர் மிக நல்லடியார். மெய்யாகவே அவர் ஒவ்வொரு விஷயத்திலும் நம்மை நோக்கி நின்றார். அல் குர்ஆனுடைய வசனம் முப்பத்தி எட்டாவது வசனம், முப்பத்தி எட்டாவது அத்தியாயம் முப்பதாவது வசனம் என அல்லாஹு தாலா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குர்ஆனிலே நினைவு கூறுகிறான். அவர்கள் அவர்கள் சொல்கிறார்கள், மலக்குல் மௌத் என்னிடத்தில் வந்துவிட்டீரே, இன்னும் நான் அதற்காக தயாரிப்பு செய்யவில்லையே அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதற்கு மலக்குல் மௌத்து சொல்கிறாங்க, தாவூதே, உன்னுடைய இன்ன உறவினர் எங்கே? உன்னுடைய இன்ன அண்டை வீட்டார் எங்கே? யாரெல்லாம் இறந்து விட்டார்களோ அவர்களை எல்லாம் நினைவு கூறி உங்களுடைய அந்த உறவினர் எங்கே, உன்னுடைய அந்த அண்டை வீட்டார் எங்கே என்று கேட்கிறார். அப்போது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், அவர்கள் எல்லாம் இறந்து விட்டார்கள் என்று. உடனே மலக்குல் மௌத் கேட்கிறார், அவர்கள் இறந்ததை நீங்கள் பார்த்தீர்கள் அல்லவா? உமக்கு அவர்களின் படிப்பினை இருக்கவில்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ சகோதரர்களே, ஒரு நபியுடைய நிலைமையே இப்படி என்றால் நம்முடைய நிலையை நாம் என்ன செய்யணும்? சிந்திச்சு பார்க்கணும். மரணம் சாதாரணமானதல்ல. ரப்புல் ஆலமீன் வர்ணிப்பதை பாருங்கள். வலதுபுறத்தில் ஒருவரும் இடதுபுறத்தில் ஒருவருமாக இருவர் அவன் செய்யும் செயலை குறிப்பெடுத்து கொண்டிருக்கின்றார். அல் குர்ஆனுடைய வசனம் ஐம்பதாவது அத்தியாயம் பதினேழாவது வசனம். மேலும் எதை கூறிய போதிலும் அதனை எழுத காத்து கொண்டிருக்கும் ஒருவர் அவனிடம் இல்லாமல் இல்லை. அவன் வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையும் உடனுக்குடன் பதியப்படும்.
மரணத்தின் கஷ்டம் மெய்யாகவே வந்துவிடும் பட்சத்தில் அவனை நோக்கி நீ தப்பிவிட கருதியது இதுதான் என்று குறிப்பிடும். இது அல் குர்ஆனுடைய வசனம். நம்ம ஐம்பதாவது வசனத்துலேருந்து ஐம்பதாவது அத்தியாயத்தில் பதினேழாவது வசனத்துலேருந்து பத்தொம்போதாவது வசனம் வரைக்கும் நம்ம இப்போது சொல்லியிருக்கோம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யாருடைய இறுதி பேச்சு லா இலாஹா இல்லல்லா என்று இருக்குமோ அவர் சொர்க்கம் செல்வார் என்று. இது அபுதாவூத்தில் மூவாயிரத்தி நூற்றி பதினாறாவது ஹதீஸா இடம்பெறுது. இதை அறிவிப்பவர் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். எப்போது கலிமா நினைவுக்கு வரும்? முதலில் அது நம் உள்ளத்திலே இருக்க வேண்டும். அல்லாவின் மீது அன்பு இருக்க வேண்டும், அவன் மீது பயம் இருக்க வேண்டும், மார்க்கத்தின் மீது மதிப்பும் இருக்க வேண்டும். அப்போதுதான் அந்த கலிமா நினைவுக்கு வரும். அல்லாவின் அன்பு உள்ளத்தில் இல்லை, உலக மோகம் உள்ளத்தில் இடங்களை எல்லாம் அப்படியே ஆக்கிரமித்து கொண்டிருக்கிறது. உள்ளம் எப்போதும் இந்த துன்யாவை நினைத்து கொண்டே இருக்குமானால் அந்த மரண நேரத்தில் எப்படி அல்லாவை நினைப்பான்? அல்லாவே சொல்கிறான், கேளுங்கள். மரணத்தின் கஷ்டம் மெய்யாகவே வந்துவிடும். அந்த நேரத்தில் மலக்கு சொல்வார், மனிதனே, இதிலிருந்து தானே நீ பயந்து ஓடிக்கொண்டிருந்தாய், இதிலிருந்து தப்பிப்பதற்காகத்தானே நீ இங்கு எங்கெல்லாம் ஓடினாய், இதிலிருந்து தப்பிப்பதற்காக நீ எவ்வளவோ முயற்சி செய்தாய். அல்லாஹ் அக்பர். நேரம் வந்துவிட்டால் நாம் கண்ணை மூடித்தான் ஆக வேண்டும். பார்த்து கொண்டு இருந்த உலகத்தை பார்க்க முடியாமல் போய்விடும். பார்க்காமல் இருந்த உலகத்தை அப்போது பார்க்க நேரிடும். அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான், உங்களில் மரணிக்கும் ஒவ்வொருவரின் உயிரும் தொண்டை குழியை அடைந்தால் அந்த நேரத்தில் நீங்கள் இருப்பவனுக்கு சமீபமாய் இருந்தும் பார்க்க பார்க்க பறக்க பறக்க விழிக்கின்றீர்கள். ஆயினும் அவனுக்கு உங்களை விட மிக சமீபமாக இருக்கின்றது. எனினும் நீங்கள் நம்மை பார்ப்பதில்லை. நீங்கள் எவருக்குமே கட்டுப்படாமல் பூரண சுதந்திரம் உடையவர்களாக இருந்து மெய்யாகவே இதில் உண்மை சொல்பவர்களாக இருந்தால் இறந்த அவனுடைய உயிரை நீங்கள் மீள வைப்பது தானே. அல் குர்ஆனுடைய அத்தியாயம் வசனம் ஐம்பத்தி ஆறாவது அத்தியாயம் எண்பத்தி மூணாவது வசனத்திலிருந்து எண்பத்தி ஏழாவது வசனம் வரைக்கும் நமக்கு இதை சொல்லுது. அப்போது இந்த வசனத்தோட கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, யாருக்கும் நாங்கள் பயப்பட தேவையில்லை, எங்களுக்கு மார்க்கம் இபாதத் தீனும் தேவையில்லை என்ற திமிரில் இருந்தீங்களே, உங்களுடைய கட்டுப்பாட்டில் எல்லாம், உங்களுடைய திறமையில தான் எல்லாம், உங்களுடைய அறிவியலில் தான் எல்லாம், எங்களது ஆற்றலில் தான் எல்லாம், எங்களுடைய மருத்துவத்தில் தான் எல்லாம் அப்படிங்கிற ஆணவத்தில் இருந்தீங்களே, உங்களால் முடிஞ்சால் நீங்கள் சொல்வது உண்மை அப்படின்னா இப்போ உங்கள் உயிரை வாங்க போகிறோமே, இந்த உயிரை வாங்கி விட்டோமே, இந்த உயிரை திரும்ப கொண்டு வர முடியுமா? கொண்டு வந்து காட்டுங்க பார்க்கலாம். உங்களால் முடிஞ்சால் அந்த உயிரை மீட்டு பாருங்க.
அப்படின்னு சொல்கிறான் அந்த அல் குர்ஆனுடைய அத்தியாய வசனத்தில். அப்போது அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்தில் ஏதாவது ஒரு சக்தி சக்தி இருக்குதுன்னா யோசித்து பாருங்கள். யாருக்காவது எந்த அடிப்பட்ட ஆற்றல் அறிவியல் இருக்குதா? உலகத்தில் உள்ள அத்தனை விஞ்ஞானிகளும் மருத்துவர்களும் கைவிரிக்கக்கூடிய சில சமயம் இருக்குதுன்னு சொன்னால் அது முதல் முதல் முதலாக இருக்கிறது என்னதுதான்? மரணம் தான். இனி எங்களால் எதுவுமே செய்ய முடியாது என்று கைவிரிச்சிடுவாங்க. கண்ணியத்துக்குரியவர்களே, யார் அல்லாவை நினச்சி மார்க்கத்தை நினச்சி மறுமைக்கு பயந்து அதற்கான தயாரிப்பில் இருக்கிறாங்களோ அவங்கள குறித்து ரப்பு சொல்லி காட்டுறான் பாருங்க. எவர்கள் எங்கள் இறைவன் அல்லாதான் என்று கூறி அதன் மீது இறுதியாக நிலைத்து நின்றார்களோ அவர்களின் அவர்களிடம் நிச்சயமாக வானவர்கள் வந்து அவர்களை நோக்கி, நீங்கள் ஒன்றுக்கும் பயப்படாதீர்கள், கவலைப்படாதீர்கள், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கத்தை கொண்டு சந்தோஷமாக இருங்கள் என்று கூறுவான். அல் குர்ஆனுடைய வசனம் முப்பதாவது வசனத்தில் இருந்து, நாங்கள் அவ்வுலக வாழ்க்கையிலும் உங்களுக்கு நண்பர்களாக இருந்தோம், மறுமையில் நாங்கள் உங்களுக்கு நண்பர்களே. சொர்க்கத்தில் உங்கள் மனம் விரும்பியதெல்லாம் உங்களுக்கு உண்டு, அதில் நீங்கள் கேட்பதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். பாவங்களை மன்னித்து மகா கருணை செய்பவனின் விருந்தாளியாக தங்கியிருங்கள் என்று வானவர்கள் கூறுகிறார்கள். அல் குர்ஆனுடைய அத்தியாய வசனம் நாற்பத்தி ஓராவது அத்தியாயம் முப்பத்தி ரெண்டாவது வசனம். அப்போ இந்த இதோட கருத்து என்னன்னா, எங் எவர்கள் எங்கள் இறைவனின் அல்லாதான் அப்படின்னு கூறி அதை உறுதியாக நினைச்சி இருந்தாங்களோ, நாங்கள் அவனை தான் வணங்குறோம், வணக்கம்தான் எங்களுடைய வாழ்க்கை, அல்லாவை வணங்குவதற்குத்தான் வாழ்க்கையே கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வணக்கத்தை முன் வச்சு இபாதத்தை முன் வச்சு அல்லாஹ் நமக்கு பட்டியலிட்ட வழிபாடுகளை முன் வச்சு யார் வாழ்ந்தாங்களோ அதில் உறுதியாக இருந்தாங்களோ மரண நேரத்தில் மலக்குல் மௌத்து வந்து விடுவாங்க. அவங்கள பார்ப்பாங்க, நம்ம பார்க்க முடியாது. நம்ம விட்டு அவர்களுடைய பார்வை தகர்த்தப்பட்டு விடும். அந்த மலக்கு சொல்லுவாங்க, நீங்கள் முன்னால் உள்ளதை பற்றியெல்லாம் பயப்பட வேண்டாம், பின்னால் உள்ளதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். முன்னால் உள்ளது என்றால் நீங்கள் அடுத்து கபரை சந்திக்க வேண்டுமே, மறுமையை சந்திக்க வேண்டுமேலாம் பயப்படாதீங்க. இதைத்தான் ஷலாஃபாக்கள் சொல்கிறார்கள். உலகத்திலேயே அல்லாவை பயந்து மறுமையை பயந்து கப்ரை கப்ரை பயந்து மறு வாழ்ந்து கொண்ட அல்லாஹு தாலாவுடைய மறுமையிலே பயமற்ற நிலையை கொடுப்பான். யார் இந்த உலகத்திலே அல்லாவையும் மறுமையும் ஆகிரத்தையும் பயப்படாமல் வாழ்ந்தார்களோ அவர்களின் மரணத்திற்கு பிறகு பயமே பயம்தான். நல்லவர்களுக்கு எத்தகைய பெரிய பயமும் அவர்களுக்கு திடுக்கத்தையும் கவலையையும் துக்கத்தையும் கொடுக்காது. மறுமையில் ஏற்படும் பெரும் திடுக்கம் அவர்களை துக்கத்திற்கு உள்ள ஆக்காது. அல் குர்ஆனுடைய வசனம் இருபத்தி ஒன்றாவது அத்தியாயம் நூற்றி மூணாவது வசனம். அப்போ அல்லாவின் நல்லடியார்களே, அவரிலிருந்தே சொர்க்க வாழ்க்கையை ஆரம்பிக்கிறது. ரொம்ப தூரம் பார்க்க வேண்டாம். ஒரு மனிதர் மரணிச்சிட்டா அவருடைய கியாமத்து ஏற்பட்டு விடுகிறது. அவருக்கு கபரிலேயே அவருக்கு ஒரு விசாரணை, அந்த விசாரணைக்கு ஏற்ப அவருக்கு சொர்க்கமோ நரகமோ அங்கேயே அது முடிவு செய்யப்படுது. அந்த மலக்கு மேலும் சொல்லுவாங்க, உலகத்தில் நாங்கள் உங்களுக்கு நண்பர்களாக நண்பர்களாக இருந்தோம், மறுமையிலும் இருப்போம், மறுமை வாழ்க்கையில் உங்களுக்கு மனம் விரும்பியதெல்லாம் கிடைக்கும்.
மரண நேரத்தை குறித்து ரப்புல் ஆலமீன் சொல் எச்சரிக்கை செய்கிறான். பாவிகள் உயிர் பறிக்கப்படும் போது எத்தகைய திடுக்கத்தையும் எத்தகைய பயங்கரமான காட்சியையும் சந்திப்பார்கள். சுபஹானல்லாஹ். நபியே, கற்பனையாக அல்லாஹ்வின் மீது பொய் கூறுபவனை விட அல்லது வஹியின் மூலம் அவனுக்கு எதுவும் அறிவிக்கப்படாமல் இருக்க தனக்கு வஹி வந்தது என்று கூறுபவனை விட, அல்லாஹ் இறக்கிய வேதத்தை போல் நானும் இறக்குவேன் என்று கூறுபவனை விட மகா அநியாயக்காரன் யார்? அவ்வக்கிரமக்காரர்கள் மரண வேதனையில் இருக்கும் சமீபத்தில் நீர் அவர்களை பார்ப்பீரானே. வானவர்கள் தங்கள் கைகளை நீட்டி அவர்களை நோக்கி, உங்கள் உயிர்களை கொடுங்கள், இன்றைய தினம் இழிவு தரும் வேதனையை உங்களுக்கு கூலியாக கொடுக்கப்படும். நீங்கள் உண்மையாக அல்லாததை அல்லாஹ்வின் மீது பொய்யாக கூறி அவனுடைய வசனங்களை பெருமைப்படுத்தி பொறுமைப்படுத்தி கொண்டும் புறக்கணித்தும் காரணமாகவே என்று கூறுவீராக. அப்போ இந்த வசனத்தோட கருத்து உங்களுக்கு புரியுதா? அத்தாட்சியே எப்படி இருக்கும் சிந்திச்சு பாருங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான் மலக்குல் மௌத்தை பார்க்கும்போது. சுப்ஹானல்லாஹ். அதனால் கண்ணியத்துக்குரிய அடியார் நல்லடியார்களை, அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிற இந்த மரணம் என்பது உண்மையிலே கற்பனைக்கு அப்பாற்பட்ட ஒன்று, நம்முடைய சிந்தனைக்கு அப்பாற்பட்ட ஒன்று, யோசிக்க முடியாத திட்டமிட முடியாத ஒவ்வொரு நாளும் அதற்கான தயாரிப்பில் நினைவில் யார் இருந்தார்களோ அவர்கள்தான் பிழைத்தார்கள். யார் ஒவ்வொரு நாளும் காலை மாலை என்று ஒவ்வொரு நேரத்திலும் தனக்குத்தானே தன்னை மரணத்தை நினைவு கூட்டி கொண்டு இஸ்திக்ஃபார் செய்து தௌபா செய்து இபாதத்துக்களை செய்து ஹக்குகளை கொடுத்து அமானிதங்களை பேணி நேர்மையோடு வாழ முயற்சி செய்தார்களோ அவர்கள்தான் தப்பிப்பார்கள். சிறிது அலட்சியம் செய்தாலும் சரி, ஒருவர் வணங்குகிறார், அதே நேரத்தில் வணக்கத்துக்கு பிறகு பாவம், கொஞ்சம் வணக்கம் பிறகு பாவம், சந்தர்ப்பம் கிடைத்தால் மொத்தமாக பாவத்திலே மூழ்கி விடுவது, இது பயங்கரமான நிலை. அறிஞர்களில் ஒருவர் கூறுகிறார், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கையும் செய்துள்ளார். அல்லாஹ்வுடைய தூதர் கூறியதா கூற்றுக்கு உமர் ரலியல்லாஹு அவர்கள் விளக்கம் கூறினார்கள். இந்த உலக வாழ்க்கையிலே நீங்கள் ஒரு பயணி போல், ஒரு பரதேசியைப் போல் இருந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸை உமர் ரலியல்லாஹு அவர்கள் விளக்கம் கூறுகிறார்கள். என்ன பொருள் தெரியுமா? நீங்கள் காலையை அடைந்த போதும் மாலையை எதிர்பார்க்காதீர்கள், மாலையை அடைந்த போது காலையை எதிர்பார்க்காதீர்கள். அந்த அளவு மரணத்திற்கு உண்டான நினைவிலேயே இருங்கள். இந்த துனியாவிலிருந்து மரணத்துக்கான தயாரிப்பை செய்து கொள்ளுங்கள். சகோதரனே, உனக்கு தெரியாது, இரவின் இருள் சூழ்ந்து விடும்போது காலை ஃபஜ்ர் வரை நீ இருப்பாயா என்று. ஆகவே இசாக்கு பிறகு தூங்கும் போதே துவாக்களை ஓதி தௌபா இஸ்திக்ஃபார் செய்து அதற்கான தயாரிப்போடு உறங்க வேண்டும். சுபஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய மரணங்கிறது நமக்கு என்ன செய்யுது, ரொம்ப பெருசாக நமக்கு என்ன சிக்கிட்டுருக்கு, போயிட்டுருக்கு. அதனால் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை நினைப்பதற்கும் அவனுடைய மார்க்கத்தின் பக்கம் திரும்புவதற்கும் நமக்கு வாய்ப்புகளையும் நினைவூட்டுகளையும் கொடுத்து கொண்டே இருக்கிறான். யார் விழித்தார்களோ, யார் சிந்தித்தார்களோ, உணர்வுகளை பெற்றார்களோ, படிப்பினை பெற்றார்களோ அவர்கள் நற்பாக்கியம் பெறுவார்கள். யார் மறந்தார்களோ, அலட்சியம் செய்தார்களோ, புறக்கணித்தார்களோ கண்டிப்பாக அவர்கள் நஷ்டம் அடைந்தே தீருவார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நஷ்டத்திலிருந்தும் இரி இழிவிலிருந்தும் இம்மை மறுமையின் கேவலத்திலிருந்தும் என்னையும் உங்களையும் பாதுகாப்பானாக. அல்லாஹ்வின் வேதத்தை கொண்டும் நபியின் உபதேசத்தை கொண்டும் படிப்பினை பெற்று அல்லாஹ்வை வணங்கி வழிபட்டு தௌபா செய்து மறுமைக்கான தயாரிப்புகளை செய்து கொள்ளக்கூடிய நல்லோர்களில் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக இன்ஷா அல்லாஹ். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கான அஞ்சு கேள்வி கிடையாது, ஒரே கேள்வி தான். நான் இவ்வளோ நேரம் மரணத்தை பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்ககிட்ட சொன்னேன்ல, அதே மாதிரி நீங்கள் இன்ஷா அல்லாஹ் மரணத்தை பற்றி எனக்கு என்ன செய்யுங்க சொல்லுங்கள். ஒரே விஷயந்தான், ஹெட்டிங்கை போடுங்க மரணம்னு சொல்லிட்டு, அதிலேருந்து நீங்கள் என்னென்ன மரணத்தை பற்றி நீங்கள் நினைவு கூறுறீங்க அப்படிங்கிற விஷயத்த எனக்கு இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யுங்க சொல்லுங்கள். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இந்த விஷயத்தை நீங்கள் பிறருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மரணங்கிறது நமக்கு நினைவூட்டக்கூடிய ஒன்றாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்கும் மரணத்தை பற்றி நினைவூட்டுங்க. அவங்களும் மரணத்தை நினச்சி நிறைய தௌபா செய்யட்டும், இஸ்திகார் செய்யட்டும், தொழுகை செய்யட்டும், எல்லாமே செய்யட்டும் இன்ஷா அல்லாஹ்.